காஞ்சிபுரத்தில் ஒரு பெட் ஷாப்பில் போயிட்டு லவ் பேர்ட்ஸ் வேணும்னு கேட்டேன். அவர் இருங்க க்ளவுஸ் எடுத்துகிட்டு வரேன் அப்படின்ட்டு கடைக்குள்ளே போயிட்டு தேடி பார்த்துட்டு க்ளவுஸ் இல்லைன்னு ஒரு துணி எடுத்துகிட்டு வந்தார். துணியை அந்த லவ் பேர்ட்ஸு மேலே போட்டு கூண்டுக்குள்ளேருந்து அப்படி பிடிச்சி கொடுக்காரு. ஒரு பெட் ஷாப் வச்சுருக்கிறவருக்கு ஒரு லவ் பேர்ட்ஸை கூட பிடிக்க தெரில. பேர்ட்ஸுக்கிட்ட கடியே வாங்காமல் எப்படி வெறுங்கையால் பிடிக்கணும் அப்படிங்கிறத நான் சொல்லித்தரேன், கற்றுக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து இந்த பேர்டு வந்து வெளியே பறந்துடக்கூடாது. அதனால் இந்த டோரை கம்மியான ஹைட்டில் தான் ஓப்பன் பண்ணி வச்சுருக்கணும். அப்புறமா அந்த பேர்டு அங்கேயும் இங்கேயும் பறந்துட்டு இருக்கும்போது இது மேலேருந்து கரெக்டாக முதுகுலேருந்து நம்ம அதை தலையை மட்டும்தான் பிடிக்கணும். ரெண்டு சைடும் நகரக்கூடாது. ரெண்டு விரலை வச்சு எந்த விரலை வேணாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஏதாவது ஒரு ரெண்டு விரலை வச்சு அது வந்து நகராத மாதிரி தலையை திருப்ப முடியாத மாதிரி நம்ம ஹோல்டு பண்ணி பிடிச்சிக்கணும் மேலேருந்து. அதுக்கு நீங்கள் எந்த விரலை வேணாலும் வச்சுக்கலாம். நான் இன்னொரு வீடியோ உங்களுக்கு சாம்பிள் காட்டுறேன் பாருங்கள். இது வந்து மெயினாக தலையை திருப்பிட்டு தான் நம்ம விரலை கடிக்கும். அதனால் தலையை திருப்ப விடக்கூடாது. ரெண்டு விரலை வச்சு நம்ம நல்லா டைட்டாக பிடிச்சிருக்கணும் அதோட தலையை. அதேமாதிரி முடிஞ்ச அளவுக்கு நம்ம அந்த கண்ணை மறைச்சிட்டோம் அப்படின்னா அதுக்கு வந்து கண்ணு தெரியாது, அதனால் சைலண்ட்டாக இருக்கும். இல்லைன்னா கால் வந்து தரையில் படக்கூடாது. இதுக்கு தரையில் கால் பட்டாலும் அதை பிடிச்சி தள்ளிக்கிட்டு இருக்கும். அதோட கண்ணை வந்து நம்ம இந்த மாதிரி மறைச்சிட்டோன்னா அது என்ன ஆனாலுமே எவ்வளோ பெரிய பேடாக இருந்தாலும் நம்மளை வந்து கடிக்கவே கடிக்க முடியாது. அதனால் இந்த வீடியோவில் பார்த்தோன்னே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அது தரையில் கால் பட்டோடனே தான் ரொம்ப துடிக்கும். அதனால் டக்குன்னு மேலே தூக்கிடணும். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும், நான் வெறும் சுண்டு விரலை வச்சு தான் அந்த த பேடை பிடிச்சிருப்பேன். ஆனால் அந்த தலையை நகர்த்த முடியாமல் அசைக்க முடியாத மாதிரி நான் பிடிச்சதுனால அது அப்படியே இருக்கும். எல்லா பேர்டுக்கும் இதே மெத்தடு தான். இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா எல்லா பேர்டையுமே நீங்கள் வெறும் கையால் பிடிக்கலாம். நீங்கள் க்ளவுஸு போட்டு பேடை பிடிக்கிறத விட வெறும் கையை வச்சு பேடை பிடிச்சா அது வந்து ரொம்ப சேஃபாக தான் ஃபீல் பண்ணும். ஆனால் நான் இப்போவும் சொல்கிறேன், அந்த டேம்டு பேர்ட்ஸை நீங்கள் கையால் பிடிக்கவே கூடாது. கையில் எடுக்க தான் செய்யணும். உங்கள் விரலில் தான் நீங்கள் வர வைக்கணும். மற்றபடி இது பிடிக்கவே கூடாது டேம்டு பேர்ட்ஸை. வைல்டு பேர்டை மட்டும் இந்த மாதிரி மெத்தடில் பிடிங்க. இப்போ நான் ரீசெண்ட் டைமில் எந்த பேர்டுக்கிட்டையும் கடி வாங்கினதே இல்லை. எல்லா பேர்டும் எவ்வளோ பெரிய பேர்டாக இருந்தாலும் வெறும் கையில் இந்த மாதிரி தான் பிடிப்பேன். அது எவ்வளோ வைல்டாக இருந்தாலும். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.